滚！ なにもがかい。 कल <laughs> खे we yep. I got it! I got it. krishna i got Oh, yeah. <laughs> It's <laughs> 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 பொப்பன தெனமேல முத்தி நக்றடியா அர்ठाள கண்மேஸ் ரசாய்யத் அனுஷாவ யரி சௌதீனு மிடியா ஆகலிகி முகితిனி நானிர கய்யா யதனா முன்ன எர்க மாட்டப்பங்கே ஓங்கதபாதகனேந்த ஆளனே குறது தக்கத் தய்யா ஏ ஹனவார்கானெரது மடப்பாகிபெ கிக்கிடியா நம்ம பொப்பன தெனமேல मुखे